அனைவருக்கும் வணக்கம். Welcome to Pragan Prarthana channel. இன்றைக்கி வீடியோவில் க்ளீனிங் ஒர்க் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஒன் வீக் முன்னாடி எடுத்த வீடியோ. பொங்கல் வேலையினால் என்னால் அந்த வீடியோலாம் போட முடியலை. நான் கிச்சன் க்ளீனிங் மட்டும் நான் ஷார்ட்ஸாகவே நான் வந்து போட்டிருப்பேன். பார்க்கலன்னா பாருங்கள். உள்ளெல்லாம் வந்து நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். ஸ்க்ரீன் எல்லாமே துவைச்சி போட்டிருந்தேன். அது என்னால் மேலே சேரில் ஏறி மாட்ட முடியல. அதனால் பாப்பா வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ண சொன்னேன். பாப்பா அதெல்லாம் வந்து எனக்கு மாட்டி கொடுத்தாங்க. ஸ்க்ரீன் போடுறத மட்டும் எடுங்க, என்ன எடுக்கிறீங்களான்ட்டு தான் அந்த ரியாக்ஷன் வந்து கொடுத்துட்ருக்கு. அது பார்த்திங்கன்னா என்னால் ஏறி போட முடியலை. காலையிலேருந்து ஃபுல்லாக வேலை இருக்கும், க்ளீன் வேலை. ஈவினிங் ஆனால் அப்படியே டல்லாகிடும், பேட்ரி லோ ஆகிற மாதிரி செய்யவே முடியாது. பசங்க வர டைம்லாம் அப்போ தான் நான் வந்து முடிச்சுட்டு எல்லாத்தையும் க்ளீனிங் ஒர்க் முடிச்சுட்டு நான் வந்து குளிக்கவே செய்வேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி மடித்து வைக்கிறது இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் பசங்களை வச்சுக்கிட்டு நான் செஞ்சுருவேன். கிச்சனுக்கு மட்டும் ஒரு அக்கா வந்து ஹெல்ப்புக்கு வந்திருந்தாங்க. நம்ம முடிச்சாச்சு. இந்த மற்ற வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு வேலையாக பிரித்து பிரித்து ஒன்று ஒன்றா தான் வந்து செய்ய முடிஞ்சுது. ஒரு ஆளாக வந்து செய்ய முடியாது. அதனால் இது வந்து எல்லா ஜன்னலுக்கும் உள்ளதை மாட்டுறது ரொம்ப வந்து ஒரு பெரிய வேலை. அது வந்து பாப்பா எனக்கு செஞ்சு கொடுத்து செஞ்சு கொடுத்ததுல ரொம்ப ஒரு ஹெல்ப்பாக இருந்துச்சு எனக்கு. இது இப்போ நம்ம வந்து க்ளீனிங் வேலைன்னு சொன்னாவே நம்ம வந்து பிளான் தான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று எடுத்துக்கணும். டைமிங் அதே மாதிரி நம்ம காலையிலே வந்து சமையல் வேலையை வச்சிடணும். அப்போ தான் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். மற்றது எல்லாமே ஓரளவு முடிச்சாச்சு. ஒரு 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 ரூமாக முடிச்சாச்சு, சாமி ரூமும் முடிச்சாச்சு. இப்போ வந்து கே ஃப்ரிட்ஜு மட்டும் நான் வந்து கடைசியாக வச்சுக்கிட்டேன். கழுவுறது வந்து அது எப்படியும் ஒரு ஹாஃப் டே ஆகும். அதை கா எடுத்து கழுவிட்டு திரும்பவும் நம்ம தொடச்சிட்டு காய வச்சுட்டு வைக்கிறதுக்கு. அதனால் அதை மட்டும் நான் வந்து கொஞ்சம் கடைசியாக நான் வச்சுக்கிட்டேன். ஏன்னா மாவு இருந்துச்சு. இப்போ மாவு தீர்ந்ததும் தான் நம்ம வந்து க்ளீன் பண்ண முடியும். ஏன்னா மாவை வெளில எடுத்து வச்சிட்டோன்னா புளிச்சிரும். அதனால் மாவு இல்லாத அன்னைக்கு, காய்கறி மாவு இல்லாத அன்னைக்கு நம்ம செய்யலான்ட்டு புளி வந்து நான் எடுத்து வச்சுருந்தேன். இந்த வருஷத்து புளி அது அதுதான் எடுத்து வச்சுருந்தேன். க்ளீனிங்க்கு பார்த்திங்கன்னா விம் லிக்யூடும் கொஞ்சம் ஷாம்பும் நான் வந்து மிக்ஸ் பண்ணி அதை வந்து ஒரு கிளாத் வச்சு, நல்லா ஒயிட் கிளாத் வச்சு அதை தான் நான் வந்து தொடச்சிட்ருக்கேன். புளி நான் ஏன் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது இந்த வருஷத்து புளி. பழைய புளி கொஞ்சம் நான் இதை உள்ளே வச்சுட்டேன். வெளி வெளியில் வச்சோன்னு சொன்னால் நல்லா காய வச்சிட்டோன்னா கருப்பாக போயிடுது. அப்படி இல்லைன்னு சொன்னாலும் லைட்டாக பூச்சி பறக்குது. ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா கருப்பாக மாட்டேங்குது. ரசத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஆனால் இப்போ வந்து புளி காலியாக போகிறதுனால நான் எடுத்து வெளியில் வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் புளியை மட்டும் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன் எப்போவுமே. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஓரமெல்லாம் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருப்பு கருப்பாக ஆகும். அது ஏன் அப்படி ஆகுதுன்னே தெரியல. அதுக்கு வந்து க்ளீனிங் ப்ரஷ்ஷுன்னே இருக்குது. இது வந்து எங்கள் ஊரில் வந்து நூதனம் ஷாப் இருக்குது, அங்கே கிடைக்கிது. முப்பது ரூபா ஒரு மூணு ப்ரஷ் இருக்கும்.
ஒயிட் மெட்டலில் இருக்கும், அப்புறம் கோல்டன் மெட்டல், அப்புறம் ஒரு இந்த சாதாரணமாக இந்த மாதிரி ஸ்மூத்தாக இருக்கும் இந்த ப்ரெஷ்ஷு. இது வந்து க்ளீனிங்க்கு மட்டும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பூஜை பாத்திரத்துக்கு தனியாக யூஸ் பண்ணிப்பேன், இந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்கு யூஸ் பண்ணிப்பேன். இந்த சைடில் வந்து அந்த விம் விம் லிக்விடில் நம்ம தொட்டு ஃபுல்லாக தேய்ச்சிட்டு துணி வச்சு தொடச்சிட்டோன்னா அழகாக அது போயிடும். ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்க தேவையில்ல. அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் ஒரு டைம் துணி டிப் பண்ணி நல்லா தொடச்சிட்டு அப்புறம் ட்ரை கிளாத் வச்சு நல்லா தொடச்சிட்டோன்னா ரொம்ப நேரம் காய வைக்க தேவையில்ல ஃப்ரிட்ஜு. ஏன்னா பால்லாம் இருக்குது, ரொம்ப நேரம் காய வச்சோன்னா பால் வீணாக போய்டும். பாலையும் நான் கொஞ்சம் உள்ளே ஒரு பாட்டில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள் உள்ளே. ஏன்னா அந்த கூலிங்கில் கொஞ்சம் தாங்கும்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். ட்ரை கிளாத் போட்டு நல்லா தொடச்சிட்டோன்னா உடனே நம்ம எல்லாமே அடுக்கி வச்சிடலாம். அதனால தான். அடுத்து இந்த ரேக் பார்த்திங்கன்னா நல்ல யூஸ்ஃபுல்லானது எனக்கு. இந்த கிளாஸ் ஐட்டம், டீ கப் இது எல்லாமே உடையாமல் இருக்கும். அதனால் வந்து நான் இதில் அழகாக வச்சுருவேன். பிள்ளைங்க வந்து வெளியில் வைக்கும்போது அதிகமாக அது வந்து இதை பார்ப்பாங்க, பார்க்குறப்பெல்லாம் எடுக்கணும்னு தோணும். அந்த மாதிரி எடுத்து நிறைய உடச்சிருக்காங்க. அதனாலே மெயினாக நான் வந்து இந்த ரேக் வந்து வாங்கி அதில் வச்சுருவேன். சேஃப்டியாக இருக்கும் பிள்ளைங்க இருக்கிற வீட்டில். நெக்ஸ்ட்டு டிவி ரேக்கும் அதே மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அடுக்கி வச்சாச்சு. இது ஒயிட் கலர் பெயிண்ட்டுன்றதுனால நான் ஒயிட் கலர் ரேப்பர் போட்டு மேலே வந்து நான் செல்லோட்டை போட்டு ஒட்டிட்டேன். கீழே புக்ஸ் வைக்கிற இடத்துல ப்ரௌன் கலர் ரேப்பர் போட்டு வச்சுட்டேன். பிள்ளைங்களோட புக்குக்கு போடுவோம் இல்லையா, அந்த ரேப்பர் தான். ஃபுல்லாக ஸ்க்ரீனும் எல்லாமே வந்து துவைச்சி நம்ம அந்த வேலையும் நம்ம முடிஞ்சிருச்சு. இப்போ பெட்டில் உள்ளது எல்லாமும் துவைச்சி போட்டாச்சு. இந்த கேட்டு பார்த்திங்கன்னா இதில் நிறைய டஸ்ட் இருக்கும். அந்த பெயிண்ட் ப்ரஷ் இருக்கு இல்லையா, அதை வச்சு க்ளீன் பண்ணால் அதுவும் மண்ணெல்லாம் அழகாக போயிடும். நம்ம வந்து ஈரத்துணி நல்லா வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் போர்வை எல்லாமே துவைச்சி போட்டாச்சு. இந்த மூட்டையில் வந்து பழைய பிளாஸ்டிக் அந்த மாதிரி இருக்குது. இது மூட்டை ஃபுல்லாகவே என்னோடது கிடையாது, கொஞ்சம் தான் என்னோடது. கோலமாவு எடுத்துகிட்டு வர அண்ணன் வந்து இந்த பிளாஸ்டிக்லாம் வாங்கிக்கிட்டு கோலமாவு கொடுப்பாரு. அவர் நிறைய இருந்ததுனால என் என்னோடய சாக்கு வந்து பெருசாக இருந்ததுனால அதில் எல்லாமே வச்சுட்டு போயிருக்காரு. டெம்போ வந்து எடுத்துகிட்டு வந்து நான் எடுத்துகிட்டு போகிறேன். நிறைய வீட்டில் அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இது சீசன் டைம் நிறைய கிடைக்கும், வியாபாரம் நல்லாயிருக்கும் இந்த டைம். அதனால் டெம்போ எடுத்துகிட்டு வந்து நான் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறோமான்னு சொல்லி ஒரு ஓரமாக வச்சுட்டு போயிருக்காரு. அப்புறம் பாத்திரம் வேலைலாம் முடிஞ்சது இல்லைங்களா, அதுக்கு அடுத்தது துணியெல்லாம் நம்ம வெயிலில் போட்டு மடித்து வைக்கிறது, துவைக்கிறது என்னவோ அதெல்லாம் துவைச்சி போடுறது தான் அடுத்த வேலை. அதுதான் வந்து நடந்திருக்குது. கொஞ்சம் போ சாரீஸ்லாம் துவைக்கிறத மட்டும் துவைச்சிட்டு பட்டு சாரியெல்லாம் காய வச்சு எடுத்து வைக்கணும். ஆனால் அதெல்லாம் காய வைக்கிற அளவுக்கு வெயில் இல்லை. கொஞ்சம் நேரம் போட்டு எடுத்து மடித்து வச்சாச்சு. ரொம்ப வெயில் அடிக்கிறப்ப நல்லா காய வச்சுக்கலாம். அடுத்தது பாயெல்லாம் அலசி போட்டிருந்தேன். அதுவும் காற்றுல எல்லாம் கீழே தான் விழுந்து விழுந்து எப்படியோ ஒரு அடி ஒரு வேலையாக காஞ்சி முடிச்சிருச்சு. எடுத்து வந்து வைக்கிற வேலை தான். ஒரு மூணு மணி நாலு மணிக்கு மேலே தூக்கி வெளில போட்டதை எல்லாத்தையும் திருப்பி உள்ளே வைக்கிறது தான் வேலை. இந்த சாரியெல்லாம் மடித்து வைக்கணும். அப்புறம் இந்த கேட்டு பார்த்திங்கன்னா குருவி ரொம்ப இங்கே வந்து அட்டகாசம் பண்ணி வைக்கிது. நிறைய கூட்டமாக வரும் தவிட்டுக்குருவி. அப்புறம் டஸ்ட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் குருவி பண்ணுற வேலை தான் ரொம்ப அதிகம். அதுக்கு நல்லா வந்து சர்ஃப் பவுட்ரு தொட்டு தேய்ச்சா தான் அது வந்து போகுமே. இந்த ஃபுல் கேட்டையும் எனக்கு துடைக்கிறதுக்கே அவ்வளோ நேரம் ஆச்சு எனக்கு. Half an hour one hour கிட்ட ஆச்சு. அதை ஃபுல்லாகவுமே தொடச்சிட்டோன்னு சொன்னால் வேலை வந்து முடிஞ்சது. நமக்கு வந்து பொங்கலுக்கு முன்னாடி ஒரு டென் டேஸ் நமக்கு வேலை இருக்கும். அட்லீஸ்ட் ஒன் வீக்காவது ரெகுலராக டெய்லி இருக்கும். அவ்வளோ டயர்டாகிடும். நம்ம இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கவும், ஃபஸ்ட்டு டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணுவோம், அப்புறம் கழுவுறதை கழுவு கழுவி வைக்கவும், அது அப்புறம் அரேஞ்ச் பண்ணுறதுன்னு இப்படி நமக்கு வேலை இருக்கும். ஆனால் அப்புறம் திருப்பி பொங்கல் அன்னைக்கும் நமக்கு வேலை. நல்ல நேரம் பார்த்து பொங்கல் வைக்கணும், காலையிலே எழுந்திரிச்சி கோலம் போடணும், அது ஒரு பெரிய வேலை. இப்படியே நமக்கு பொங்கலுக்கு ஒரு அந்த ஒன் மந்த்தாகவே வேலை தான். அவ்வளோ இதெல்லாம் கனவுல நடந்த மாதிரி இருக்குது. எப்படிடா செய்வோம் ஆரம்பிப்போம்னு நினச்சேன், கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சாச்சு. ஆனால் நம்ம வந்து பிளான் பண்ணி கரெக்டாக இந்த டைமுக்கு இந்த டேக்கு இதை நம்ம பண்ணணும்னு சொல்லி பண்ணியே ஆகணும்னு ஒரு முடிவு பண்ணி செஞ்சோன்னா கண்டிப்பாக செஞ்சிடலாம். ஸ்டார்ட் பண்ணும்போது ஸ்டார்டிங் தான் கொஞ்சம் இதுவாக இருக்கும். நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னா அடுத்தடுத்த வேலைகள் வந்து டெய்லியும் வந்து நம்ம அடுத்தடுத்து இதை முடிச்சிட்டோம், அடுத்து நெக்ஸ்ட் அடுத்தது அதை முடிக்கணும்னு சொல்லி போயிட்டே இருந்துரும். நம்ம க்ளீனிங் வந்து சூப்பராக நம்ம வந்து முடிச்சிடலாம். நம்ம மனசு வைக்கணும், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. இப்படி தான் என்னோடய க்ளீன் இருந்துச்சு. நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.